அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா, சென்னை பாடியில் உள்ள மிகவும் அற்புதமான திருவலிதாயம் திருக்கோயிலில் தாங்க. கோயம்பேட்டிலேருந்து நிறைய பஸ் போகுதுங்க. பாடி லூகாஸ் டிவிஎஸ் பேருந்து நிலையத்தில் இறங்கிட்டோம்னா இந்த கோயில் வெறும் 5 நிமிஷம்தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம், ரொம்ப அழகான திருத்தலம், தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம். இந்த கோயில் குரு பரிகாரத்தலங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சென்னையிலே இருக்கிறவங்களா இருந்தாலும் பாடினா ரொம்ப தூரம்னு நினைக்காதீங்க. கோயம்பேட்டிலேருந்தும் பக்கம்தான், பாரிஸ்லேருந்தும் 15 கிலோமீட்டரில் தாங்க பாடி திருவலிதாயம் திருக்கோயில் இருக்குங்க. தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்கள் இது 254வது திருத்தலங்க. கோயிலோட மூலவர் திருவல்லீஸ்வரர், திரிவலிதமுடைய நாயனார், தாயார் ஜெகதாம்பிகை தாயம்மைங்க. பரத்வாஜ முனிவர் கருங்குருவி, அதாவது வலியனாக வந்து இத்திருத்தலத்தில் இறைவனை வழிபட்டதால் இத்திருத்தலத்திற்கு திருவலிதாயம்னு பேர் வந்துட்டு. கோயிலுக்கு வர்றது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கோயில் வாசல் வரைக்கும் கூட கால் எடுத்து வச்சுருவோமா, ஆனால் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியும்னு சொல்கிறாங்க. வியாழன், அதாவது குரு பகவான், தான் செய்த தவறால் தனது சகோதரனின் மனைவி மேனகையின் சாபத்தை பெற்றார். அவரை சந்தித்த மார்க்கண்டேய மகரிஷி இத்திருத்தலத்தில் உள்ள சிவபெருமானை வணங்கினால் பாவம் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்று கூறினார். அவர் சொன்னபடியே குரு பகவானும் இங்கு வந்து சுவாமியை வணங்கி அருள் பெற்றார். இதனால் இது குருத்தலங்க. குரு பகவானுக்கு தனி சந்நிதி இருக்குது இந்த கோயிலில். குரு பரிகார தலம்னு இந்த கோயில் சொல்கிறாங்க. இப்போ குரு பெயர்ச்சி நடக்க போகிறதுனால நம்ம இந்த கோயிலில் வந்து குரு பகவானை வணங்கிட்டு போனோன்னா குருவால் ஏதாவது நமக்கு நிலுவையில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரம் சரியாயிடும். அதே போல் குடும்ப ஐஸ்வர்யம், சொத்து பத்துக்களில் பிரச்சனை இருந்தால் எல்லாம் சரியாயிடும். நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. குருஸ்தலத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். குருஸ்தலத்துக்கு வந்துட்டு போனாலே நமக்கு நல்ல பண சேர்க்கை, அதே போல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து ஈஸியாக நமக்கு வெளியில் வந்துடலாங்க. குரு பார்த்தாலே நமக்கு கோடி நன்மை, கொட்டி கொடுப்பவர் குரு பகவான் தான். குரு பார்வை கோடி பலன் தரும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன் அதிகம். இந்த கோயிலில் புறாக்கள் அவ்வளோ இருக்குங்க. இங்கே வர பக்தர்கள் அவ்வளோ பேரும் இந்த புறாக்களுக்கு பொறி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. புறாக்கள் அத்தனையும் சாப்பிட்டுட்டு இங்கே எல்லாம் பறந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயில் வந்துட்டு போகிறவங்க அத்தனை பேரும் இந்த புறாக்களுக்கு இரை வாங்கிட்டு வராங்க. பாருங்களேன், இந்த வீடியோவிலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எல்லாம் வந்து கையிலேயே இங்கே வர பக்தர்களோட கையில் வச்சே வந்து உணவு சாப்பிடுதுங்க. குரு பகவானோட பரிகார தலங்களில் திருவலிதாயமும் ஒன்றுங்க. இந்த கோயிலில் முருகப்பெருமான் 4 கரங்களுடன் வள்ளி தேவானை சமேதராக இருக்கிறாரு. மூலவருக்கு அப்படியே பின்புறத்தில் முருகப்பெருமானுக்கு சந்நிதி இருக்குங்க. இங்கே முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக பூஜைகள்லாம் செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சந்நிதியை பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அதே போல் பிள்ளையாரும் தன்னோட இரண்டு மனைவிகளோட காட்சியளிக்கிறாரு. இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்தாலே அவ்வளோ புண்ணியம்னு சொல்கிறாங்க. புண்ணியம் பண்ணவங்களால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம குரு பகவானோட சந்நிதி தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம ஒரு வாட்டி வந்தாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு அடிக்கடி வரவங்களா இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கோயிலுக்கு அடிக்கடி வரவங்களா இருந்தீங்கன்னா, உங்களை தொடர்ச்சியாக நீங்கள் வரீங்கன்னா, நீங்கள் எத்தனை ஜென்மத்தில் பண்ணியிருக்க புண்ணியம்னு எனக்கு தெரியலங்க. நிச்சயம் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலில் கால் எடுத்து வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. பிரம்மபுத்திரிகளான கமலி, வள்ளி ஆகிய இருவரையும் விநாயகர் இந்த திருத்தலத்தில் தாங்க திருமணம் செய்து கொண்டார். இதற்கு சான்றாக தான் இவங்க ரெண்டு பேரோட விநாயகர் இங்கே காட்சி அளிக்கிறார். கோயிலுக்கு வந்துட்டு போகிறவங்க இதுக்கு பக்கத்தில் தாங்க படவாட்டம்மன் கோயில் இருக்குது. அது வந்து பரிகாரத்தலம். எந்த ஒரு சுபகாரிய தடைப்பட்டிருந்தாலும் இந்த கோயிலுக்கும் படவாட்டம்மன் கோயிலுக்கும் வந்துட்டு போனீங்கன்னா நிச்சயம் அது ரொம்ப எளிமையாக ஈஸியாக நடந்துரும்னு சொல்கிறாங்க. இங்கே வரவங்க நிச்சயம் படவாட்டம்மன் கோயிலும் போயிட்டு வாங்க. கோவிலில் இருக்க குரு பகவானை வணங்கினா நம்மளோட பாவம் விலகும். அதே போல் குருவால் ஏற்படும் எந்த ஒரு தடையும் நமக்கு நிச்சயம் விலகி போகுங்க. ஒரு நாட்டு மன்னன் வந்து அடுத்த நாட்டு மன்னன் மீது படையெடுக்க போகும்போது தன்னோட படைகள் தங்குவதற்காக இடத்த பார்த்து வச்சுப்பாங்க. அந்த இடத்துக்கு பேர் வந்து பாடி வீடுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இப்போ நம்ம பாடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஊர் வந்து முன்காலத்தில் வந்து பாடி வீடாக தான் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. சோழ மன்னர்களுக்கும் விஜயநகர மன்னர்களுக்கும் இந்த பாடி வந்து பாடி வீடாக பயன்படுத்தியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இந்த கோயிலோட கல்வெட்டில் எழுதியிருக்கு. 14ஆம் நூற்றாண்டில் இருக்க கல்வெட்டுகள் இந்த கோயிலில் நிறைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு வந்தாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம், நமக்கு ஏதாவது சாபம் கீபம் இருந்தால் எல்லாமே போயிரும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்துட்டு போனால் அப்போ நீங்களே நினச்சி பார்த்துக்குங்க. குரு பெயர்ச்சி காலன்றதுனால எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. குருவால் தடைப்பட்ட காரியம் எதாக இருந்தால் நிச்சயம் விலகி போகும். எந்த சாபம் இருந்தாலும் நமக்கு எந்த தடையான காரியம் இருந்தாலும் அது தகர்ந்து போகுங்க. அன்பர்கள் மனசில் இருக்க அத்தனை குறைகளும் போயிடும். உங்களுக்கு நேரம் கிடச்சா இல்லைங்க, நிச்சயம் வந்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு வந்து மூலவரையும் தாயாரையும் வணங்கிட்டு அதே போல் குருவையும் வணங்கிட்டு இங்கே உள்ள பறவைகளுக்கு உணவு வாங்கிட்டு வந்து போடுங்க. நம்ம வாழ்க்கை சிறக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள். நம் வேண்டுதல் எதுவாயினும் இறைவன் நிச்சயம் அதை நடத்தி கொடுப்பாருங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூடயும் இருந்து நமக்கு துணை புரிவார். நன்றி, வணக்கங்க.